ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலுமே அது கண்டிப்பாக வெற்றி அடையும். ஒரு சிலர் சொல்கிறாங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் எழுந்துக்கிறேன், இருந்தாலும் எனக்கு எந்த நல்லதுமே நடக்கலை அப்படின்றவங்களுக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா என்ன, அந்த நேரத்தில் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீகத்தில் பிரம்ம முகூர்த்தம் ரொம்பவும் முக்கியத்துவம் பெற என்ன காரணம் அப்படின்றது தெரியுமா? இந்த குறிப்பிட்ட நேரத்தை முன்னோர்கள் வழிபாடுகளை பிரதானப்படுத்த என்ன காரணம்? பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது என்ன? செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடலாமா? பரிகாரங்கள் செய்கிறதுக்கு இந்த குறிப்பிட்ட நேரத்தை பயன்படுத்தலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேர் இருக்குது. அது மட்டும் இல்லை, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் எழுந்துக்கிறேன், எழுந்தாலுமே எனக்கு வந்து எந்த நல்லதுமே நடக்கலை, ஒரு நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கிறேன், தினமுமே என்னால் எழுந்துக்க முடியல அப்படின்றவங்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது அறிவியல் பூர்வமாகவே பல நன்மைகளை தருதுங்க. வைகறை பொழுதுல சூரியனிடமிருந்து பூமியை வந்தடையும் ஒளிக்கதிர்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவை. இந்த நேரத்தில் குழந்தைகளை கூட, அதாவது பிறந்த குழந்தைகளோட ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் சூரிய ஒளிக்கதிரில் படுற மாதிரி வைக்கணும் அப்படின்னு டாக்டருங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஒளிக்கதிர்கள் நம்ம உடம்புல படும்போது நம்மளுடைய நரம்புகளுக்கு புத்துயிர் கிடைக்குங்க. கண்கள் வந்து நல்லா கூர்மை பெறும். இதை வச்சு தான் சூரிய நமஸ்காரம் அப்படின்ற வழிபாட்டை நம்மளுடைய முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணால் இவ்வளோ விஷயங்கள் அறிவியல் பூர்வமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆளுங்க நம்ப மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்க ப்ராப்பராக அப்படின்னு சொல்லிட்டு தான் சூரிய நமஸ்காரம் பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும், நமக்கு வந்து செல்வம் சேரும் அப்படின்றத சொல்லி தான் சூரிய நமஸ்காரம் அப்படின்ற வழக்கத்தையே நம்மளுடைய முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் பண்ணும்போது சூரிய ஒளிக்கதிர்களும் நம்ம மேலே படும். அதோட சூரிய பகவானுக்கு ஆன்மீக ரீதியாக நாம் செய்யப்படுகின்ற அந்த நமஸ்காரம் நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் இன்னிலிருந்து தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் அதிகாலை நேரத்தில் காற்று மண்டலம் ரொம்ப தூய்மையாக இருக்குங்க. இந்த சுத்தமான காற்றை சுவாசிச்சோம் அப்படின்னா நோய் நொடிகளே அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதிகாலை நேரத்தில் நம்மளுடைய உடம்புல சுரக்கும் முதல் திரவம் வந்து நம்ம மூளைக்கும் இதயத்துக்கும் தண்டு வடத்திற்கும் கிட்னிக்குமான தொடர்பை வந்து ஏற்படுத்துங்க. இதனால் வந்து மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து படிக்கிறது மனசில் வந்து லேசாக, அதாவது நல்ல ஒரு ஆழமாக பதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் காலையில் எழுந்து படிச்சிருக்கிறீங்க? நாம் சின்ன வயசில் இருக்கும்போது, நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது அப்பா கரெக்டாக வந்து 3லேருந்து 4 மணிக்குள்ளே எழுப்பிடுவார். அப்போ கோவமாக வருங்க, தூக்கமாக வரும். படிக்கிறேன்னா இல்லையா வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. நானும் அண்ணா தங்கச்சி 3 பேர், 3 பேரையும் எழுப்பி விட்டுடுவாருங்க. எழுப்பி விட்டுட்டு அவர் போய் படுத்துடுவார். ஆனால் எக்ஸாம் டைம் இருந்தது, எனக்கா படிக்கணும்னு தோணுச்சுன்னா தான் படிப்பேன். படிக்கணும்னு தோணல, தூக்கம் வந்துச்சு என்ன பண்ணால் புக்கை வச்சுட்டு தூங்குவாங்க. அடியெல்லாம் வாங்கியிருக்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள், கௌலி சத்தம் கேட்குதுங்களா? நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம அப்பா அம்மா நம்மளை அந்த நேரத்தில் எழுந்து படிக்க வச்சதுனால தான் ஓரளவுக்காவது நம்மளால் படிக்க முடிஞ்சுது. காலையில் எழுந்து படிக்கிறது அவ்வளோ ஒரு நல்லதுங்க. காலையில் எழுந்து படிக்கிறது மட்டும் இல்லைங்க, காலையில் எழுந்து என்ன செஞ்சாலுமே அந்த நாள் வந்து நமக்கு நல்ல நாளாக அமையுங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது அதிகாலை 3:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரமே பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் தான் தேவர்களும் பித்ருகளும் வீட்டுக்கு தேடி வர்றதோட தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் நம்மை வந்து ஆசீர்வதிப்பார்கள் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. குறிப்பாக லக்ஷ்மி தேவி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வீதியில் வலம் வருவாங்களாம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யாருடைய வீட்டில் விளக்கு எரியுதோ அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி அந்த குடும்பத்தினரை ஆசீர்வாதம் செய்வாங்களாம். அதனால தான் பெண்கள் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வீட்டில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னதாகவே நிலவாசலில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவுனால கோலம் போடலாம். அதுக்கப்புறம் குளிச்சு முடித்து விளக்கேற்றலாம். ஒருவேளை விடிகாலை நேரத்தில் குளிக்க முடியாமல் போனாலும், அப்படி இல்லைன்னா உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் பல் துலக்கிட்டு முகம் கை கால்லாம் கழுவிட்டு, குறிப்பாக காது மடல்களுக்கு பின்னாடி நம்ம கழுவணுங்க. அந்த மாதிரி கழுவுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காது மடல் பின்னாடி நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்குமா. குறிப்பாக ஆன்மீக ரீதியாக அந்த இடத்துல அழுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மறைவான இடத்துல அழுக்குகள் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் காது மடலுக்கு பின்னாடி நம்ம வந்து சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு விளக்கேற்றலாம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நிலவாசலில் கோலம் போட முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா திருடங்க பயம். விடிகாலை நேரத்தில் கோலம் போட போனவங்களே வந்து கழுத்தில் இருக்கிற செயின் அறுத்துட்டு போயிடுறாங்க. இல்லை கேட்டு திறந்து வச்சுட்டு உள்ளே வந்து சமீபத்தில் ஒரு நியூஸ் கூட, கோலமாவு எடுக்க வந்தவங்க பின்னாடியே வந்து கழுத்தில் இருக்கிற செயின் அறுத்துட்டு போனாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. விடிகாலை நேரத்துல இருந்து நம்ம கேட்டை திறந்து கோலம் போட முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. கேட்டை திறக்காதீங்க. நிலவாசலில் திறந்துட்டு நிலவாசலுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தண்ணி தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க.
இதுக்கு எதுக்குமே ஆப்ஷன் இல்லை, என்னால் நிலவாசல் கூட திறக்க முடியாது அப்படின்றவங்க இது ஆப்ஷனல் தாங்க, இதுதான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. நிலவாசல் கூட திறக்காமல் இப்போ வீட்டுக்குள்ளவே எல்லாருமே அட்டாச்சு பாத்ரூம்லாம் இருக்குது. நீங்கள் எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நிலவாசல் திறக்காமலே பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 1 ஹவருக்குள்ளே 5 முக தீபமோ இல்லை 5 அகல் விளக்குகள் தனியாகவோ இல்லை ஒரே தீபமோ ஏற்றி வச்சுட்டு மெடிடேட் பண்ணிவிட்டு என்ன வேணுமோ உங்களுக்கு அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்க குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவாசல் திறந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு உங்களுடைய ரெகுலர் வேலையும் செய்யலாங்க. இது ஆப்ஷனல் தான், இப்படி தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த விஷயத்தை வந்து கோயில் குருக்கள் சொன்னது, இதையே நான் ஃபாலோ பண்ணியிருக்கிறேங்க. 48 நாள் நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த பூஜை நான் பண்ணியிருக்கிறேன். அதுக்கும் ஒரு பலன் இருக்குங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, காலையில் எழுந்து, அதாவது 3 to 4:30 இல்லை 4:30 to 6 காலையில் எழுந்தாலே நல்லா நம்ம மனசு உடம்பு எல்லாம் தெம்பாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு குளியல் போட்டோம் அப்படின்னா உண்மையிலே ஒரு சூப்பரான பவர் கிடைக்குங்க. குளிக்கிற தண்ணியில் ஒரு பிஞ்சு அளவுக்கு கல்லுப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கலந்து குளித்தோம் அப்படின்னா விஷ்ணு பகவானோட அருளும் பிரகஸ்பதியோட அருளும் நம்மளை விட்டு விலகாமல் இருக்குங்க. அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு நிலவாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு, நிலவாசல் கேட்டு திறக்க முடியலனாலும் நம்மளுடைய வாசல் இருக்குது பார்த்தீங்களா, நிலவாசல் முன்னாடி கேட்டு திறக்காமல் நிலவாசலுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இல்லறத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க குளிக்காமல் தீபத்தை ஏற்றக்கூடாதுங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்கு. இல்லறத்தில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக முழுமையாக குளிக்கணும். முழுமையாக குளிக்கிறது அப்படின்னா தலைக்கு குளிக்கிறதுங்க. அதே போல் மாதவிடாய் நேரத்திலும் பூஜை அறையில் போயிட்டு நம்ம தீபம் ஏற்ற வேணாம். நம்ம தனியாக ஹாலில் கூட ஒரு தீபம் ஏற்றி வச்சு மெடிடேட் பண்ணலாங்க, எந்த தவறுமே கிடையாதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுமா அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறுங்க. பிரம்ம முகூர்த்த வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கூடும், மனக்குழப்பங்கள் மனோபயங்கள் விலகும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்குங்களே. அது மட்டும் இல்லைங்க, முன்னோரை நினச்சி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவங்க மனசு குளிர்ந்து நம்மளுடைய கஷ்டங்களை போக்கி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் முன்னோரை நினச்சா 3 மடங்கு பலன் நமக்கு கிடைக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது திதியோ வார நட்சத்திரம் யோக தோஷங்கள் எதுவுமே கிடையாதுங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே சுப வேலை தான். பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்கக்கூடாது, அது வந்து வழிபாட்டுக்குரிய நேரம். அதனால தான் ஒரு சிலர் இந்த நேரத்தில் திருமணமோ இல்லை வந்து சுபகாரியங்களை வந்து செய்வாங்க. ஆனால் சூரியன் உதித்த பிறகு, அதாவது 6 மணிக்கு மேலே தான் திருமண சடங்குகளை நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சனிக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தத்தில் நல்லெண்ணெய் அகல் விளக்கு ஏற்றிட்டு வர சிவபெருமானோட அருளும் சனி தோஷமும் நீங்குங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு விஷயத்தை நாம் செஞ்சாலும் அதனோட பலன் நமக்கு பல மடங்காக பெருகுங்க.
பிரம்மதேவர் சிவபெருமானை இந்த நேரத்தில் தான் வழிபட்டதாகவும் அதன் பலனாய் பல வரங்களை பெற்றதாகவும் அதனால தான் இதற்கு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் புராண கதைகள் சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி காயத்ரி மந்திரம் சொல்கிறது அதோட சக்தியும் செயல்திறனையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி சொல்ல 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 நமக்குள்ளேயும் நம்ம வீட்டுக்குள்ளேயும் நல்ல அதிர்வுகள் பரவி நேர்மறையான சிந்தனைகள் தோன்றதோட மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்றதும் நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. அதிலும் பிரம்ம முகூர்த்த வேளையில பிரம்ம காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட்டு வந்தாலும் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண்கூடா பார்க்கலாங்க. காயத்ரி மந்திரம் ரொம்பவும் பரிந்துரைக்கப்பட்டாலும் ஓம் அப்படின்ற மந்திரமும் நமசிவாய போன்ற பிற மந்திரங்களையும் சிவபெருமானுடைய மந்திரங்களையும் விஷ்ணு பகவானுடைய மந்திரங்களையும் நாம் சொல்லி, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பக்தியோடு சொல்லும்போது நமக்கு நல்ல ஒரு சந்தோஷமும் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கிறதோட செல்வ செழிப்பும் வரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இப்படி தொடர்ந்து 48 நாட்கள் தினமுமே விளக்கேற்றி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர என்ன மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்கள் சொல்லலாம். எது நமக்கு நடக்கணுமோ, கல்யாணம், குழந்தை பாக்கியம், வேலை, இல்லை சொந்த வீடு அமையணும், இந்த மாதிரி எந்த விஷயம் நமக்கு நடக்கணுமோ அந்த விஷயத்த முன்னிறுத்தி நம்ம தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணுங்க. இந்த நேரத்தில் எது செஞ்சாலுமே நமக்கு 3 மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். காரணம் என்னன்னா, இந்த நேரத்தில் மனித எண்ணங்களுடைய அலை கம்மியாக இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம காலையில் எழுந்தோம் அப்படின்னா நிறைய பேரோட அந்த எண்ண அலைகள் இந்த காற்றுல பரவிட்டு இருக்கும். அப்போ எது நம்ம நினைச்சாலுமே அது நடக்கிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகாலை நேரத்தில் எண்ண அலைகள் கம்மியாக இருக்கும். அதனால நம்ம செய்யறது டைரெக்டாக இந்த யூனிவர்ஸோட, இந்த பிரபஞ்சத்தோட போய் சேரும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம எது செஞ்சாலும் எது கேட்டாலுமே நடக்குங்க. அதோட ஒரு சின்ன டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எந்த தீபம் ஏற்றுறதா இருந்தாலும், நெய் விளக்காக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு குண்டு மணி அளவுக்கு தங்கமோ, அப்படி இல்லைன்னா வெள்ளி நாணயம், அப்படி இல்லைன்னா 1 ரூபாய் காசையும் போட்டு விளக்கேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா விளக்கேற்றுறவங்களுடைய வீட்டில் அல்ல அல்ல குறையாம பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. விளக்க சுத்தம் செய்யும்போது அதில் போடப்பட்ட தங்கம், அப்படி இல்லைன்னா வெள்ளி 1 ரூபாய் நாணயம், அதை சுத்தப்படுத்திட்டு மறுபடியும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இப்படி விளக்கேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் மகாலட்சுமியோட அருள் நிறைஞ்சிருக்குங்க. பூஜை அறையில் ஏற்ற விளக்கோட அகல் விளக்குகள் எத்தனை வேணுமானாலும் நம்ம ஏற்றலாம். ஆனால் பூஜை அறையில் மட்டும் இல்லைங்க, வீட்டு நிலவாசலும் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடாதவை சண்டை சச்சரவு போடுறது செய்யக்கூடாதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சண்டை சச்சரவுகளை ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. சோம்பேறியாக இருக்காமல் சுறுசுறுப்பாக இருக்கணுங்க. மனசில் எந்த ஒரு கெட்ட எண்ணம் இல்லாமல் நல்ல எண்ணத்தோடு, நமக்கு கெட்டதே செஞ்சிருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தோடு இருக்கணுங்க. குறிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலையில் காலையில் எழுந்து வந்து ஃபோனையே பார்க்காதீங்க. ஃபோனை பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த வேலைகள் செய்கிறதுல நமக்கு வந்து தாமதம் ஏற்படும். ஏன்னா ஃபோனுக்கு நிறைய பேர் அடிக்ட் ஆகிட்டு அடுத்து ஒரு ரீல்ஸ் பார்க்குறது, வீடியோ பார்க்குறது, இப்படி தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் அதுதான் சொல்கிறாங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முழிச்சிட்டு இருக்கணும், அந்த நேரத்தில் நான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன், நான் வந்து சும்மா படுத்துட்டு இருந்தேன், எனக்கு எந்த நல்லதுமே நடக்கலைன்னா எப்படி நடக்கும் சொல்லுங்கள். அந்த நேரத்தில் எழுந்து நல்லதை செய்யணும். மெடிடேட் பண்ணலாம், பூஜை பண்ணலாம், நம்ம எதிர்காலத்திற்கு என்ன தேவையோ அதை செய்யலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கரெக்டாக எந்திரிக்க முடியல அப்படின்றவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சீக்கிரத்திலே தூங்கிடுங்க. நைட் வந்து ஒரு 9லேருந்து 10 மணிக்குள்ளே தூங்கிடுங்க. ஃபோனை வந்து தூரமாக வச்சிடுங்க. ஃபோன் பக்கத்துல இருந்து மெசேஜ் வருதா இது வருதா அப்படியே பார்த்துட்டீங்க அப்படின்னா லேட்டாக தூங்கினா லேட்டாக எழுந்திருப்பாங்க. ஒரு 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே தூங்கிட்டோம் அப்படின்னா ஒரு 4 மணிக்கு ஷார்ப்பாக எழுந்துக்கலாம். ஒரு வாரத்துக்கு கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய உடம்பே வந்து பழகிக்கும். கரெக்டாக 4 மணி ஆனால் எந்திரிக்கிற மாதிரி பழகிடும். உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா என்ன பண்ணுறீங்க, இப்போ 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா ஒரு 3:30லேருந்து 3:45க்கு அலாரம் வச்சிடுங்க. அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு பொறுமையாக பதட்டம் இல்லாமல் எந்திரிக்கணும். அலாரம் அடிச்சோன்னே அவசர அவசரமாக எந்திரிக்கணும்னு கிடையாது. அதனால தான் ஒரு 10 நிமிஷமோ கால் மணி நேரமோ முன்னாடி அலாரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எழுந்து நீங்கள் அதை பழகிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் 10 நாள் அதுவே ஆட்டோமேட்டிக்காக பழகிடுங்க. நம்ம உடம்பு நம்ம அலாரம் வைக்காமே 4 மணிக்கு எந்திரிச்சிடும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளால என்ன முடியுமோ அதை செய்யலாங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.